ரெண்டு வருஷ கிட்டா, ரெண்டு கிட்டா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. எட்ட கிடா கிடையாது, அப்படி ஒரு கிட்டா சரிங்களா. என்னன்னா எட்டையாபுரத்து கிடா மட்டும்தான் இப்படி வளரும். அருமையான சூப்பர் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படி என்ன ஆகுது பிரதர்?
ஆமாண்ணே. பல்லு நாலு பல்லுண்ணே.
பல்லு நாலு பல்லு. பாலாடு தான் உங்களுக்குண்ணே.
ஆமா.
பாலாடு என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
விலை பன்னெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
பன்னெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
பத்து ரூபாய்க்கு முடிச்சு. எந்த போகுது பிரதர்?
குளத்தூர்.
குளத்தூர் போகுது. சரி, Okay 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 okay.
ஆமா.
ஆ வணக்கண்ணே, நல்லா இருக்கோண்ணே.
எப்படி இருக்கீங்கண்ணே? எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் சாத்தூர் பக்கண்ணே.
சாத்தூர்ல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாம்,
ரெண்டு கருங்கடா, சுத்தமான கருங்கடா வாங்கிட்டு போறீங்க.
எல்லாம் முப்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
ரெண்டு சேர்த்து முப்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அதில் இருபத்தாறுன்னு வாங்கியிருக்குண்ணே.
இருபத்தாறுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சந்தையிலே ஒரு டாப்பான கிட்டா ஜம்முன்னு வாங்கியிருக்காங்க சரிங்களா. இது ஆட்டுக்காக தான் வாங்கிட்டு போறாங்களாம். பாத்தீங்கன்னா நல்ல புளியம்பு ஒரு கிட்டா, பார்க்க நல்ல பிரம்மாண்டமான கிட்டா, பார்க்க அவ்வளவு தோரணையா இருக்கு. சரியான கிட்டாங்க, காய் அடிக்காத கிட்டா தான். எவ்வளவு தோரணையா இருக்கு பாருங்க. நல்ல கால் கணா எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நல்ல வாழ்த்துறை எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொம்பு இருக்கதான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எதுக்காண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடை வந்து முட்டாது வைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இப்படி கொம்பு இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன பிரைஸ்ல வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு தெரியல. நம்ம பிரைஸ் கேட்டா அவங்க அவங்க சொல்லாம போயிட்டாங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
புதூர்.
சூப்பர் சந்தன புல் ஆடு அப்படிதானே இது?
ஆமா ஆமா.
சந்தன புல்லு தானே சொல்லுவாங்க இத. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுது பிரதர்?
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டே பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும் ஆடு?
நாலு மாசம், மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் சனையா இருக்கும் ஆடு. ரெண்டாயிரத்து ஆடா இருக்கும் அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு பதினஞ்சு பதினெட்டு சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னா? பதினஞ்சு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? ஆ, பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பதினெட்டு.
ஆடு தரமா இருக்கு. எத்தனை வருஷம் இந்த ஆடு வச்சுக்கலாம் பிரதர்?
இது ஒரு நாலு ஈத்து வச்சுக்கலாம்.
நாலு ஈத்து வச்சுக்கலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஒரு அஞ்சு உருப்படி இருக்கு.
அஞ்சு உருப்படி இருக்கு. தெளிச்சுதான் வாங்கிட்டு போறீங்க. ரெட்டை ஊர்க்காடா ஒத்த ஊர்க்காடா?
ஒத்த ஊர் தான்.
ஒத்த ஊர்க்காடு தான். காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
அஞ்சு மணி.
அஞ்சு மணிக்கு வந்தீங்க. இந்த ஆடுல என்ன சிறப்புக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது கலர் நல்லா இருக்கு, அதனால.
கலர் நல்லா இருக்கு. இதுனா கிட்டா நம்மகிட்ட இருக்கா?
இல்லை, கடை வேற ஆள்.
வேற ஆட்டம் இருக்கு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க?
சும்மா அஞ்சு.
அஞ்சு தான் இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
வணக்கம் வணக்கம். நாங்கள் ஆர்ஆர் நகருங்க.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
அஞ்சு வாங்கியிருக்கோம்.
அஞ்சு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஆமாம் ஆமாங்க. காய அடிச்சு தான் போகிறோம்.
எல்லாமே காய் அடிச்ச குட்டிகள் தான்.
காய அடிச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி, வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஒரு ஒரு நாலு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வளர்த்தோம்னா ஆ வாங்கிட்டு போகிறோங்க.
அஞ்சு ஆறு மாசம் வளர்க்கணும் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு பத்து குட்டி கிடக்கு.
பத்து குட்டி. எப்பவுமே பத்து குட்டி பதினஞ்சு குட்டி எப்போ வச்சிருப்பீங்க அப்படிதானே?
இருக்கு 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 இருக்கு.
கைத்தீவனம் எவ்வளவு என்ன கொடுப்பீங்க?
ஐத்தியானா இந்த சீன வரக்காய் போட்டு நாற்று அரிசி கஞ்சி அந்த மாதிரி தான்.
ம் ம் அரிசி இந்த மாதிரி கொடுக்கீங்க.
ஆமாம்.
எந்த தீவனம் கொடுத்தா குட்டி நல்லா வளருதியா?
குட்டி வந்து கொஞ்சம் வரத்தேவன் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும்.
வள தீவனம் கொடுத்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமாம், பச்சை
சரி, ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ரூபா கிடையாது.
பத்து ரூபா கரையும்.
ஆமாம்.
எல்லாருமே மீடியமான சைஸ் குட்டி வாங்குறாங்க. நீங்க கொஞ்சம் பெரிய குட்டி வாங்கின மாதிரி இருக்கு எப்படி?
அதை வளர்க்குறது நம்ம வளர்த்தோம்னா ஒரு ஆறு மாதத்துல ஒரு முதல் கொடுக்கும்.
ஓ, ஆறு மாசம் இப்படி குட்டி தான் வாங்கணுமா? இதோட சின்னது வாங்கணுமா?
சின்னது வாங்கினா கொஞ்சம் லேட் ஆகும் வளர்றதுக்கு.
ஆ, டக்குன்னு யாராவது சாப்பிட்டோம்னு தெரிஞ்சிரும்ண்ணே.
இது கொஞ்சம் அவன் டக்குன்னு முதல் கொடுக்கும். ஆ தந்துடும்.
எல்லா கிலோமீட்டர் தாங்கும்.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க, நன்றிங்க. ஆடு நல்லா அருமையான ஆடு வாங்கிட்டு போறாங்க. ரெட்டை குறுக்கு ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் டு நாலு மாசம் சினையா இருக்கும். என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. ஆனால் ஆடு பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த ஆடு தான், பல்லு கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறாங்க. ஒரு டைம் இந்த ஆடு வாங்கினா கூட நல்லா இதில் நல்ல வர்க்கமான குட்டிகள் எடுத்து கூட நம்ம கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இப்படி ஆடு வாங்கிட்டு போறாங்க. நல்லா தரமான ஆடு. ஆடை பாருங்க, நல்ல கலரு, நல்ல கலர் பேசி நல்ல ஹெவி சைஸான ஆடு. சரிங்களா? அண்ணா வணக்கண்ணே.
சூப்பர் சூப்பர் கிட்டா மாதிரியா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
காய் அடிச்சது.
எல்லாமே காய் அடிச்சது.
ஆமா, கோயிலுக்கு போகுது.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா? கோயிலுக்கு. எந்த ஊர் போகுது?
மருத.
மதுரைக்கு போகுது அப்படிதானே?
ஆமா,
சரி ஓகே. இந்த கிடா என்ன வரைக்கும் வாங்கிருக்கீங்கண்ணே? கருப்பு ரெண்டு எவ்வளவு வாங்கினீங்க?
இது ரெண்டு ரெண்டு துண்டா வாங்கினது. ரெண்டு இருபத்தஞ்சு.
ரெண்டு இருபத்தஞ்சுன்னு வாங்கிருக்கீங்க. எவ்வளவு சொன்னாங்க ரெண்டு சேர்த்து? ஃபர்ஸ்ட் இருபத்தி ஏழு சொன்னாங்க.
ரெண்டு சொல்ல இருபத்தி ஏழு சொன்னாங்க.
ரெண்டாயிரம் குறைச்சு வாங்கிட்டு போறீங்க. இந்த பெரிய கிடா போய் சொல்லுங்க, கிடா எப்படி பல்லு எப்படி என்ன அது?
ஆமா, பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
இது இருபத்தஞ்சு.
இருபது. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இருபது.
இருபது முடிச்சுட்டு போறீங்க. என்ன மன திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமா, ஆ மன திருப்தி.
மதுரையில இருந்து ஏக்கு இங்க வந்து வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
மருதையில எட்டையாயிரத்தை கூட்டி நல்லா இருக்கும்.
ஆ ஓகே, அதனால இங்க வந்து வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமா,
விலை பரவாயில்லையா அப்படின்னு நினைக்கிங்க?
விலை எங்களுக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்கு.
வாங்கிருக்கீங்க.
ஆமா.
சரி. கருப்பு குட்டி, கொடியாட்டு குட்டி, கன்னியாட்டு குட்டி எல்லாம் வச்சிருக்கீங்க.
ம் ஆமாம். ஆ பூரா பொட்டக்குட்டி தானியா?
இல்ல குறாலா கிடாமரியா? ஓ பூரா குறால் தான்.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு உள்ளதா வித்துருக்கியா?
இது உங்க குழு தான், நீங்க தான் வித்திருக்கீங்க, சேல்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்,
எவ்வளவு விலை எவ்வளவு விலை சொன்னீங்க? எவ்வளவு எதிர்பார்த்து வந்தியோ?
வித்து வித்ததான் பதினோரு ரூபா தான் வித்து.
ஒரு குட்டி பதினோரு கரையும். எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க?
அவர் நாங்கள் ஒன்றும் எதிர்பார்க்கல. அவர் வியாபாரி, அவர் வந்துட்டு வந்தா அவர் பழக்கமானவர், என்னை கூட்டி வந்தாரு, வித்துருக்காரு.
ஆ பழகம். ஓ வித்திருக்காங்க.
ஆமாய்யா.
சரி சரி. உங்களுக்கு எந்த ஊரியா?
நான் புதூரியா, வீட்டில் பத்து ரூபாய் இருக்கு.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல? பத்து ரூபாய். சரிங்க பிரதர்.
வணக்கண்ணே.
ரெண்டு அருமையான வளர்ப்புக்கு ஏத்தால குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? பல் போடாதது.
ஆமா,
எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது நல்லா வளர்க்கணும். ஏன் வளர்த்தி கலக்க வேண்டியதா?
உங்க வளர்த்தி வளர்க்க வேண்டியதானே, பெருசா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க?
ஆமா, இது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்ன. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆமா, பதினேழு ரூபாய்க்கு முடிச்சது.
பதினேழாயிரத்துக்கு முடிச்சிருக்கீங்க. என்ன கைத்தீவனம் கொடுப்பீங்க வீட்டுல?
கைத்தனி மேய்ச்சல் தானே.
மேய்ச்சல் மட்டும்தான், கைத்தீவனம் எதுவுமே கொடுக்க மாட்டீங்க.
ஆஹா, மேய்ச்சல் தண்ணி தான், அடி தண்ணி இருக்குது.
மேய்ச்சல்ல தான். ஆஹ் வடி தண்ணி கொடுத்தாலே நல்லா ஜம்முன்னு வளர்ந்துடணும் பிரதர்.
ஆமா,
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ?
வீட்டுல கிடக்குமா பத்து உருப்படி கிடக்குமாமா?
பத்து உருப்படி எப்போ இருக்கும்?
ஆமா ஆமா.
வாங்க விற்க அப்படிதான் இருப்பீங்க. ஐயா எந்த தரங்கய்யா?
கோல்பட்டி.
கோவில்பட்டி. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
நாலு.
நாலு. நாலு குட்டி கிட்டாமறீங்களா பொம்மறீங்களா?
கிடாமரி.
ரெண்டு நாலுமே கிட்டாமரி. கொஞ்சம் ஒட்டாசலா இருக்க, பரவாயில்லையா?
ஆமாம், அப்புறம் என்ன செய்யுது?
எதனால ஒடசலான குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்?
கொஞ்சம் வளர்ப்பு, வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்பு. உடசலாம் நம்ம தேத்திடலாமா?
சேர்த்துடலாம்.
தேத்திடலாம். எத்தனை மாசம் நம்ம தேத்த முடியுங்கய்யா?
ஒரு ஆறு மாதத்துல இருக்குது.
ஆறு மாசம் நம்ம தேத்திடலாம். சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
இருபது இருபத்தி ஆறு ரூபா.
இருபத்தாயிரம் சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. பரவாயில்லையா ரேட்டு?
பரவாயில்ல.
கைத்தீவனம் என்ன தீவனம் வீட்டுல கொடுப்பீங்க?
அகத்தி கூட.
அகத்தி கொலை. வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
சூப்பர் புளியம்போர் குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
சரி, எத்தனை நாள் குட்டியா இருக்குமா இந்த குட்டி?
என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் தான்.
ஆ இன்னைக்கு என்றதான் இருக்கும் அப்படிதானே?
இன்னைக்கு இந்த தானே
கிடாமறீங்களா பொம்முறீங்களாண்ணே?
பொன்மதிண்ணே.
பொம்மரி ரெண்டுமே.
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
இது ஒரு மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் கொடுக்க வேண்டியது. எதனால பொடி குட்டி வாங்குறீங்களா பெரிய குட்டி வாங்கலாமா? என்ன காரணம்?
இல்லைண்ணே, நம்ம குட்டி ஆடு போட்டதுனால ஈண்டது ரெண்டு குட்டி இறந்து போச்சுண்ணே. அதனால அந்த ஆ இது வாங்கிட்டு மாற்றுக்குட்டி.
ஓ அந்த குட்டி இறந்தனால இது வாங்கிட்டு போறீங்க. ஓ மாத்து குட்டியா? சேர்த்துக்கிடுமா?
ஆ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துக்கிட்ட நம்ம என்னென்ன பண்ணணும்?
சேர்த்துக்கிறதுக்கு நம்ம ஆட்டுக்குட்டி பருக்கணுண்ணே.
ஓ
பருக்காத பட்சத்துக்கு நம்ம ப பட்டா டப்பால தான் பால் கொடுக்கணும். கொடுத்து தான் பறிக்கணும்.
தப்பால தான் பால் கொடுக்கணும். அது இந்த வளையதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்கிறேன் அந்த ஆட்டுல.
ஆட்டில் எதுக்கு நம்ம பின்னாடி தான் சுற்றணும்.
ஓ
ஓடும் ஆடு, நம்ம பிடிச்சி பறிக்க வரணும். பறிக்கினா தான் இது தான் போகிறேன்.
ஓ, பிடிச்சி பிடிச்சி விட்டாலே போதும், அது சரி ரிட்டர்ன் குடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படிதானே?
ஆமாம், ரெண்டாயிரம் ரூபாண்ணே.
சரி ஓகேண்ணே. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? சந்தையில பாத்தீங்கன்னா அருமையான புளியம்பூர் ஆடு. ஆடு பாத்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருக்கு, நல்ல கட்டி கொம்பாடு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா என்ன பிரைஸ் வாங்கிட்டு போறாங்க பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. நல்லா இனத்தாடு, நல்ல கால் கணம் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. பாத்தீங்கன்னா ஆடு எத்தனை மாசம் சனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாசம் சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பதினாறாயிரம் வாங்கிட்டு போறாங்க. இப்படி ஒரு ஆடு இருந்தா போதும், நமக்கு ஜம்மு லாபங்கள் அதிகமா வரும். பிரதர் எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
நாங்களா சாயல்குடி.
சாயல்குடியில இருந்து வரீங்க. ஒரு பால் ஆடு வாங்கிட்டு போறேன் அப்படிதானே?
ம்,
பால் ஆடு தானே இது? குட்டி இல்ல பால் ஆடு. சரி ஓகே. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுது பிரதர்?
அஞ்சு.
அஞ்சு பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சு. வரும்போது இப்படி ஆடு தான் வாங்கணும் சந்தையிலோ?
ஆமா.
இது கொடியாடு இல்ல? கொடியாடு இல்ல, கொடியாடு கிராஸ் தான் இது. சரி ஓகே.
ஆ வணக்கம்.
வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள குட்டி ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறேன்.
ஆமாம்,
கிடா மாதிரிங்களா பொம்மரிங்களா?
கிடாய் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஒரு கிட்டாய் மாதிரி வரும், பொம்மரி ஒண்ணு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் ஐயா இது?
இது நாலு மாதம் குட்டியா இருக்கு.
நாலு மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு நாலு மாதம் வளர்க்கணும் வாங்கிட்டு போகிறோம்.
நாலு மாசம். ரெண்டுமே நாலு மாசம் வளர்ப்பீங்க, அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆமாம், கொடுத்துரும். ஆமாம், இது இப்போ பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
எவ்வளவு விலை சொல்லி வாங்கிட்டு போறீங்க? பதிமூணாயிரம். நாலு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவியா?
அது கறியை பொறுத்து இருக்கு, வளர்ப்பு பொறுத்து இருக்கு.
கறியை பொறுத்து இருக்கு, மழை பொறுத்து. என்ன இறை கொடுக்கீங்க?
வேற வந்து இந்த காட்டில் உள்ள செடிகளை தான் விடுவோம்.
வீட்டுல என்ன கை தீவனம் கொடுப்பீங்க?
வீட்டில் கூட நம்ம சாப்பாடு போடலாம் வைப்போம்.
ஓ, அதெல்லாம் வைப்பீங்க.
ஆ ஆ எல்லாம் வைப்போம்.
புண்ணாக்கு தவிடு எல்லாம் வைப்பீங்க.
தவிடு பத்தி கூட எல்லாம் வைப்போம்.
ஓகேங்க ஓகேங்க, நன்றிங்க.
கோவில் குமரட்டேவரம்.
ஓ, கோவில் குமரன் சார். சரி ஓகே. எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
சரி, நாலு ரூபான்னு வாங்கிட்டு போறேங்க.
நாலு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க? ரெண்டு சேர்த்து
ரெண்டு வேலை சேர்த்து அஞ்சு ரூபா சொன்னாங்க.
அஞ்சு ரூபா சொன்னாங்க. விலை அதிகமா தான் சொல்லியிருக்காங்கண்ணே.
அதே மாதிரி தான் சொன்னாங்க.
ஒரு நாலு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும் என்ன யாதுங்க?
எத்தனை மாசம்? ஒரு ஆறு மாசம் வளர்க்கலாம்.
ஆறு மாசம். இதனால பொடி குட்டி வாங்க, பெரிய குட்டி வாங்கலாமே. பொடி குட்டி வாங்க என்ன காரணங்க?
இது பொடிக்குட்டி ஆடு பால் கிடக்கு தம்பி.
ஓ, பால் அதிகமா இருக்கு, அதுக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க.
இருக்கு. ஆமா, சரி, நம்ம பறிப்பு பத்து பத்து நாளைக்கு நம்ம பறிக்குனா சரியாயிரும்.
சேர்த்துக்கிடுமா அந்த ஆட்டுக்கு? என்ன செய்யணும்? பிடிக்கணுமா ஆடை?
பிடிக்கணும், ஆட்டை பிடிக்கணும்.
பிடிச்சாலே போதும், ஆடு சேர்த்து விடுறேன்.
ஒவ்வொரு ஆடு அதை தனியா கொடுத்துரும்.
பால் ஒரு பீச்சு மேல இது பண்ணணும்னு சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாதா?
அப்படிலாம் கிடையாது, ஒவ்வொரு ஆடு குணத்தை பொறுத்து இருக்கு.
ஆஹ், ஒரு குணத்தை பொறுத்து இருக்கு. நம்ம ஆடை கொண்டு விட்டாலே போதும், நல்ல பால் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன்.
ஆமா,
ஆறு மாசம் கழிச்சு என்ன வேலைக்கு போவீங்க?
இது ஆறு மாசம் கழிச்சு நல்லா வளர்த்தா ஒரு எட்டு ரூபா பத்து ரூபாய்க்கு போகும்.
கொடியாடு தான் நல்லா வளரும் ஐயா
கொடியாடு நல்லா வளரும்.
மத்தாடை விட.
ஆமா.
சரி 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 சரி. பால்கன்னி கிட்டா நல்ல அருமையான ஒரு கிட்டா, நல்லா ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறாங்க. கடா கிடா பல்லு பாத்தீங்கன்னா நாலே பல்லு தான், நல்ல ஜம்முன்னு இருக்கு கிட்டா. பால்கன்னி எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த மூஞ்சில வெள்ளை இருக்கும், அதே மாதிரி காலில் வெள்ளை இருக்கும், காத்துலயும் வெள்ளை இருக்கும். இதை பார்த்தா நம்ம பால்கன்னி கிடான்னு சொல்லுவாங்க. வளர்ப்பு சூப்பரா வளர்த்துருக்கு. ஆட்டுக்காண்டி தான் வாங்கிட்டு போறாங்க, ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க. சரிங்களா? இப்படி கிடாக்கள் நம்ம ஆட்டுக்கு வந்து நம்ம இது பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டி ஜம்முன்னு வளரும். எங்க இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் வெம்பக்கோட்டை பக்கத்துலேருந்து கணஞ்சாம்பட்டி.
சரி ஓகேண்ணா. ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறேன். கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
கிடாமரி.
ரெண்டுமே கிடா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணா இந்த குட்டி?
மூணு நாலு மாதம்.
மூணு நாலு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே? என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு நாள் வளர்க்கணும், என்ன யாது?
நாங்கள் வளர்ப்புக்கு, வீட்டு வளர்ப்புக்கு தான்.
வீட்டு வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
பதினாறு ரூபா சொன்னாங்க.
பதி பதினாறு ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆறு பதிமூணு.
பதிமூணு வாங்கிட்டு போறீங்க. எப்படி இருக்கீங்க? மொத்தம் எது குட்டி வாங்கிட்டு போறீங்க?
இது நான் வந்து வித்த குட்டி.
வித்து எவ்வளவு வித்துருக்கீங்க?
இது வந்து நாற்பத்தி ஏழு ரூபா.
அருமையான பொட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
கிடாய் கிடாக்குட்டி.
கிடா குட்டி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்? ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும். பால் கொடுக்கணுமா கொடுக்கணுமா?
படுக்கணும்.
பால் கொடுக்கணும். எத்தனை மாசம் கொடுக்க வேண்டியது? மூணு மாசம் கொடுக்கணும். கொடுத்தாதான் குட்டி ஜம்முன்னு வரும். ஆறு மாசம் அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க. வேற குட்டி என்ன விலைக்கு வாங்கிருக்கிறது? மூவாயிரத்தி அறநூறு. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்? பத்து ரூபாய்க்கு போகும். சரி, ஓகே ஓகே. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, சிவாமரியா.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா? ரெண்டுமே கிட்டா மாதிரி. ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு அவ்வளவு சுமார் இந்த கட்சி போலேன்னு சொல்ல முடியாது, இந்த சுமார் இருக்கு.
சும்மா ஆ சுமாரா இருக்கு. ஒரு ரெண்டு ஈத்து வச்சுக்கிடலாம் அப்படிதானே? எந்த ஊருக்கு?
வா வச்சுக்கலாம், மூணு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்கு.
மூணு ஈத்து கூட வச்சுக்கலாம். சரி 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 சரிங்கய்யா சரிங்க. எந்த ஊர் எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
வேல்ற வட்டி
வேல்ரம்பட்டி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கய்யா?
ஆடு நாடு இருந்தது கொடுத்துட்டேன், இப்ப வாங்குதேன்.
எதனால கொடுத்தீங்க இப்ப எதனால வாங்குறீங்க?
நானு கொஞ்சம் விளக்கு வருதுன்னு கொடுத்தேன்.
எவ்வளவு வாங்கிட்டு போறீங்கய்யா?
எவ்வளவுக்கு வாங்கலாம்?
சரி நீங்க சொல்லுங்க, எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
பதினாறு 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 ஐநூறு.
பதினாறுன்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, right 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 right.
ஆஹ் இது எதுக்கு? இந்தாங்க.
சரிங்க.